நண்பர் கேட்டிருக்காரு, how to come out over involvement at family members அப்படின்னு கேட்டிருக்காரு. சென்னையிலேருந்து ஒரு நண்பர். என்னுடைய வாழ்க்கையில் குடும்ப உறுப்பினர்களோட அதிகப்படியான ஒரு குறுக்கீடை எப்படி அவாய்ட் பண்ணுறது?
அதாவது நாம் வந்து அவங்க மேலே அதிகமாக தேவைக்கு அதிகமாக குறுக்கீடு பண்ணுறோமா, அல்லது அவங்க நமக்கு அதிகமாக குறுக்கீடு பண்ணுறாங்களா? மொத்தத்தில் ஏதோ ஒரு வகை ஒவ்வொன்றுக்கும் ஒரு லிமிட் இருக்குது, ஒரு எல்லை இருக்குது. நாமளும் அவங்க மேலே ஓவர் இன்வால்மெண்ட்டு கொடுக்கக்கூடாது, அவங்களும் நம்ம மேலே ஓவர் இன்வால்மெண்ட் இன்வால்மெண்ட்டு கொடுக்கக்கூடாது. எல்லாமே ஒரு அளவோடு இருக்கணும். அதான் ஒழுங்குமுறைங்கிறது. அதுதான் ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க எல்லையை நட க கருதி எல்லைக்குள்ளே நின்றுக்கிடணும். இல்லைன்னா தேவையில்லாத மனத்துயரங்கள், மனத்தாக்கங்கள், போராட்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது வந்து மொத்தத்தில் எதுவாக இருந்தாலுமே நிதானம் வேணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுங்க. சப்போஸ் இப்போ வந்து நாம் நம்ம பொறுப்பில் இருந்து நாம் தான் அடுத்தவங்களுக்கு தேவையில்லாத இன்வால்மெண்ட்டு நாம் தான் கொடுக்குறோம்னு சொல்லி சொன்னால் அது முழுக்க முழுக்க உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. நீங்கள் விரும்பின அளவில் நீங்கள் கொடுக்கலாம், விரும்பாத அளவில் நீங்களே உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆனால் அடுத்தவங்க உங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸு அடுத்தவங்க உங்கள் விஷயங்களில் தேவைக்கு அதிகமாக குறுக்கிடுறாங்க என்ன சொல்லி சொன்னால் அது முழுக்க முழுக்க உங்கள் கண்ட்ரோல் கிடையாது. அது அது வந்து அதில் மோஸ்ட்லி அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஆனால் அவங்க வந்து ரொம்ப மதிக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. அவங்க அப்படி பண்ணுறாங்கங்கும் பொழுது நீங்கள் அதை உடனே நீங்கள் அதை ப்ரொடெஸ்ட் பண்ண முடியாது. சிலதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கிடுற மாதிரி பண்ணத்தான் வேண்டியிருக்கும். அதனால் எல்லாத்தையுமே என்னென்னு சொன்னால் இப்போ மொத்தத்தில் இது உங்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல ஒரு நிதானம் வேணும். உங்கள் தரப்பில் நீங்கள் ஒரு நிதானத்தை கடைப்பிடிங்க. இப்போ இது ஒன்று தான் சொல்யூஷன். பிறகு அதுக்கப்புறம் காலப்போக்கில் சிலதை ஏற்றுக்கிடலாம், சிலதை ரெசிஸ்ட் கூட பண்ணலாம். ஆனால் ஒரு நிதானம் இருந்ததுன்னு சொன்னால் உங்கள் செய்கிற செயலில் நீங்கள் ரெசிஸ்ட் பண்ணாலும் கூட ஒரு நிதானத்தோடு ரெசிஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் இன்வால்மெண்ட் பண்ணுறதுனாலும் ஒரு நிதானத்தோடு இன்வால்வ் பண்ணலாம். அதனால் இதில் நிதானம் முக்கியங்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும்.